ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, வேஸ்ட்டு துணியில் ரீயூஸ் ஐடியாவை தான் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து என்னோடய பழைய துணிங்கெல்லாம் ஒரு மூட்டையில் கட்டி வச்சுருந்தேன். அதில் இன்றைக்கி ஏதாவது craft பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஐடியா, இந்த எல்லோ கலர் துணியை பார்த்தோன்னே சரி இந்த எல்லோ கலரு கொஞ்சம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சேன். அடுத்தபடியாக அந்த விநாயகர் போன வீடியோவுக்கு முந்தின வீடியோவில் விநாயகர் செஞ்சேன்ல, அதில் மீதி உள்ள துணியை இந்த பிளாக்கு அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி ரெட்டு கலர் அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். சரி இதை வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தப்போ ஏதாவது சீனரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா இருந்துச்சு. அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் பண்ணேன் இந்த எல்லோ கலரில். நீங்கள் ஒரு penne கூட பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. அதை பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இது மாதிரி கட் பண்ணி அழகாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ரெட் கலர் துணி எடுத்தேன் பார்த்தீங்களா, அதில் உள்ள துணியை ஒரு ஷேப்பாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி கண்ணாப்பின்னான்னு இருக்கிற துணியை நமக்கு தேவையான ஒரு ஷேப்பெல்லாம் அதில் வரைஞ்சி அதையும் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் என்ன வரையலான்னு யோசிச்சேன்னா ஒரு தென்னை மரம் தான். உங்களுக்கு என்ன விருப்பமோ, இல்லை ஒரு அச்சு மாதிரி இருந்தால் கூட அது மாதிரி வச்சு கூட நீங்கள் அதை வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கையிலேயே வரைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. அது ஈஸி. நமக்கு நம்மளே வரைஞ்சி நம்மளே கட் பண்ணுறது, நம்மளே செய்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப அலாதியான ஒரு சந்தோஷம். எனக்கு வந்து எந்த பொருளையுமே நானே செய்யணும், செஞ்சோம்னா எனக்கு அதில் ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதை எப்படி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சின்ன பிள்ளையிலேருந்து இது நம்மளாக செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பேன். இந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி வேஸ்ட்டு துணியை ஏன் நம்ம தூக்கி போடுவானே, இந்த மாதிரி ஒரு Reuse ஐடியா பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஐடியா. இது செஞ்சதுக்கு அப்புறமும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ தென்னை மரம் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு போட் மாதிரி ஒன்று வரைகிறேன். பார்த்துக்கிட்டிங்களா, இந்த போட்டு ஷேப் இந்த அவ்வளோதான் எனக்கு வந்தது. இது வந்து ஒரு ஆறு மாதிரி, ஒரு ரிவர் மாதிரி வச்சுக்கோங்க. இதை இந்த துணியில் தைக்கும்போது கொஞ்சம் நவுந்துரும், அதுக்காக இதை வந்து பின் பண்ணிக்கோங்க. மிஷினில் தைக்கும்போது அது தள்ளி போயிடும், அந்த பக்கமும் இந்த பக்கமும் விலகாமல் இருக்கிறதுக்காண்டி இப்படி வச்சுக்கிறேன். பொறுமையாக தைக்கணும், இல்லைன்னா சுருக்கம் சுருக்கமாக வருது துணியில். இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் நீட்டாக பண்ணி பண்ணுங்கள். பொறுமையாக தைங்க. இதை வந்து மிஷினில் தான் தைக்கணுன்ற அவசியம் கிடையாது, கையிலையும் தைக்கலாம். கையில் தைக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அந்த கீழே ரிவரை வரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இந்த போட்டு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறமா அந்த சர்க்கிள் போட்டோம்ல, அந்த சர்க்கிளை ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். என்ன ஒன்று, அந்த இதுக்கு நம்ம தனித்தனியாக தைக்கும்போது கலர் நூல் மாற்றி மாற்றி தைக்க வேண்டியது இருக்கும். பார்த்துக்கலாம். அடுத்தது இப்போ என்னென்னா அந்த தென்னை மரத்தை ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள பொருளை வச்சு என்னென்ன எல்லாம் செய்யலாம் பாருங்கள். இது வந்து இந்த விநாயகரை செஞ்சுட்டு மீதமுள்ள அந்த காடா துணி இருந்ததில் அதில் வந்து இந்த ஷேப்புக்காண்டி போதுமான அளவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சீனரி மாதிரி இருக்குங்களா பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது. இது மாதிரி வீட்டில் உள்ள லேடிஸ் வந்து நம்ம வே வீட்டில் உள்ள துணிங்களை, வேஸ்ட் துணிங்களை இந்த மாதிரி நல்ல ஒரு ரீயூஸ் ஐடியாவாக பண்ணி காசு கூட இதில் பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு பார்டருக்கு ஒரு ஆரஞ்சு கலர் துணி கிடச்சிச்சு. அந்த துணியை வச்சு இந்த பார்டர் மாதிரி பண்ணிட்டேன். இங்கே ஒரு மாதிரி ஹேங் பண்ணுறதுக்காண்டி இது மாதிரி ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, ரெண்டு பக்கமும் அதே மாதிரி பண்ணிட்டேன். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு ஒரு நூலை கட்டி தொங்க விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லைன்னா இது துணி இல்லை, அதனால கொஞ்சம் மடங்கின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு வச்சிட்டோம்னா அது வளையாது, நேராக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து ஒரு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்களேன், இந்த வீடியோ எனக்கு நான் பண்ண இந்த craft எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. எனக்கு அப்போ தான் மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து இது மாதிரி அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ஒரு craft ஐட்டம் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.